South Indiaனுடைய best tarot card reader and spiritual healer Sara இன்னைக்கு அவங்க நம்மளோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு 2026 எப்படி இருக்க போகுது மீனம் ராசி நேயர்களுக்கு? குறிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன ஏற்றங்கள் மாற்றங்கள் இந்த 2026ல இருக்க போகுது?
கண்டிப்பாக பார்க்கலாம் சார். ஸோ Iraiva நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நன்றி நன்றி. ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்ததுக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு புதுசாக ஒரு விஷயத்த நம்ம எடுத்து பண்ணுறோம், ஒரு சேனலில் நம்ம பண்ணுறோம், அதை வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி கொண்டு வரதெல்லாம் உங்கள் டைமும் நீங்கள் அதில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அதற்கு தான் மெயினாக அந்த நன்றி. அண்ட் தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கும் ஒரு உத்வேகம் கிடைக்கும். இன்னும் நிறைய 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 தெரிஞ்சுக்காத விஷயங்களை பற்றிலாம் ஒரு ப்ரெடிக்ஷனாக கூட எப்படி கொண்டு வர்றதுன்றதை பற்றி நாங்கள் அதை தீர ஆலோசித்து கொண்டு வருவோம். ஸோ அதற்கு ஒரு நன்றி சொல்லும் விதமாக தான் இந்த 2026ஆம் ஆண்டுக்கான ஒரு சிறப்பான பலன்கள். சிறப்பான பலன்கள் ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, எப்பயுமே சொல்கிற மாதிரி சிறப்பான பலன் சாதாரணமாக கிடையாது. முருகர் தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான பலன் இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் பார்க்க போகிறோம். சிறப்பாக பெண்களுக்கான பலன் பார்க்க போகிறோம். அதனால தான் இது சிறப்பான பலன்கள். ஸோ இந்த மீன ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வருடம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ மீன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். மீன ராசி இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு இருக்கு. ஸோ வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான பீரியடை வந்து 2025ல் சந்திச்சிருக்கீங்க. கஷ்டத்தில் உட்காந்துட்டு இருந்திருக்கீங்க. இந்த அளவுக்கு சோகம்லாம் நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லை, என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படின்லாம் யோசிச்சு வந்தீங்கன்னா அந்த சோகத்துல இருந்தெல்லாம் வெளியே வர போறீங்க. சோகத்துல இருந்தெல்லாம் இந்த யூனிவர்ஸ் உங்களை வெளியே கூட்டிகிட்டு வரப்போகுது. நீ ரொம்பலாம் சோகப்படாத, ரொம்பலாம் கவலைப்படாத, உனக்கு தான் சந்தோஷத்தை கொடுக்குறேன், உனக்கு எது சந்தோஷம்னு நீ நினைக்கிற அந்த சந்தோஷம் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது.
ஹலோ.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அப்பா வழி சார்ந்த சொத்துகள் இருக்கு. அப்பா சைட்ல இருந்து எனக்கு வந்து பண உதவி கிடைக்கணும், அப்பா கிட்ட இருந்து எனக்கு பணம் ரீதியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கணும், ஒரு சப்போர்ட் கிடைக்கணுன்ற போது அப்பா சைட்ல இருந்து அவங்களுக்கு எல்லா விதமான பணம் ரீதியான பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கிளியர் ஆகும் அப்படின்னு இருக்கு. ஸோ இவங்க அதே மாதிரி சுயம்புவா வந்துட்டு இருக்காங்க, முன்னேறி வராங்கன்னா அவங்க ஒரு பொசிஷன்ல போய் உட்கார முடியும். அவங்களுக்கான எனக்கான இடம் இதுதான், எனக்கான ஒரு சிம்மாசனம் இதுதான், இதுதான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்களும் இந்த 2026ஆம் ஆண்டு அவங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க, நிறைய சந்தோஷமா இருப்பாங்க, நிறைய வந்து அடிக்கடி வெக்கேஷன் போகக்கூடிய தருணங்கள் ஏற்படும். பெண் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலை ஏற்படும், சந்தோஷமான சில விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கும். ஸோ இதெல்லாம் இந்த வருடம் அவங்களுக்கு வந்து நடக்க இருக்கு.
இந்த ஆண்டு மீனம் ராசிக்காரங்களுக்கான பெண்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்க போகுது?
ஸோ மீன ராசி பெண்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்னா, சந்தோஷத்திற்குரிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். ஃப்யூச்சருக்காக சில விஷயங்களை அடியெடுத்து வைப்பாங்க. இது வரைக்கும் வந்து எனக்கு ஃப்யூச்சருன்ற ஒன்றே கிடையாது, நான் வந்து இப்போ ப்ரெசண்ட்டை வந்து தக்க வச்சுக்கிறேன், இருக்கிறத பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு இருந்த பெண்கள், என்னோடய ஃப்யூச்சர் இதுதான், என்னோடய எதிர்காலம் இதுதான், என்னோடய எதிர்காலத்துக்கான நான் ஒரு முயற்சி எடுத்து வைக்கிறேன், ஒரு அடி எடுத்து மேற்கொண்ட விஷயங்களை நான் செய்கிறேன், அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. அண்ட் கம்ப்ளீட்டாக ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கான சில சந்தர்ப்பங்கள், சூழல்களும் அவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு உருவாக்கும். நிறைய பெண்கள் வந்து ஒன்று இழந்தாதான் ஒன்று கிடைக்கும் அப்படின்னா, அப்போது சில விஷயங்களை இழந்து சில நல்ல விஷயங்களை பெறறதுக்கான முயற்சியிலையும் வந்து ஈடுபடுவாங்க அப்படின்னு இருக்கு. நிறைய பெண்களுக்கு என்னென்னலாம் இழந்திருக்காங்களோ, எதெல்லாம் விட்டு கொடுத்து வந்திருக்காங்களோ, சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்களோ, தியாகம் பண்ணியிருக்காங்களோ, அதற்கு இந்த ஆண்டு ஒரு பெஸ்ட்டான ஆண்டாக இருக்கும். நீ இதை தியாகம் பண்ணியிருக்க, உனக்கு இன்னொரு கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்ஸ் இவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய கிஃப்ட், ஃப்யூச்சருக்கான ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்கும். அந்த ஒரு ஆண்டாவும் இது இவங்களுக்கு அமையும்.
இந்த ஆண்டு பொது பரிகாரங்களா இதெல்லாம் செஞ்சோம்னா பலன்களை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற மீனராசிக்காரங்களுக்கான பரிகாரங்கள் என்ன?
ஸோ மீன ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ பொதுவாக நம்ம ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் வந்து பார்த்துட்டு வரோம். எதை செஞ்சால் எந்த மாதிரியான பலன்கள் நம்மளுக்கு இந்த வருடம் முழுவதும் கிடைக்கும் அப்படின்றது. ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். எப்போவுமே சிரித்து சந்தோஷமாக இருக்கணும், எப்போவுமே வந்து உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். ஸோ நம்ம ஒரு ராசியில் பார்த்தோம், உணர்வுகளை சுத்தமாக வந்து கண்ட்ரோல் பண்ணிடணும், உணர்வுகளாக இல்லாமல் ப்ராக்டிக்கலாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கிறதா இவங்களுடைய பிரச்சனையே. இவங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை தக்க வச்சுக்கவும் முடியாது. அப்போ இந்த வருடம் இமோஷ்னல் ரீதியாக இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், தன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். அது அழுகை, சோகம், சந்தோஷம், ஒரு ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு மதிப்பு கொடுக்கணும். அதற்கு மதிப்பு கொடுத்து அதை மரியாதை பண்ணாதான் இவங்களுக்கான கரெக்டான அந்த ஹீலிங் ரெக்கவரியும் வந்து கிடைக்கும். அண்ட் சந்தோஷமாக இருக்கணும், அந்த சந்தோஷத்தோட ஒரு எனர்ஜி அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த எனர்ஜியோடைய அவங்களுடைய வேலைகளை அவங்க தொடங்கும் போதோ செய்யும் போதோ அந்த வேலைகள் ரொம்ப நிறைவானதாக இருக்கும் அண்ட் சக்ஸஸ்க்குரியதாக இருக்கும். இப்போ உணர்வு பூர்வமாக அவங்க ஒரு விஷயத்தை அணுகிறது, உணர்வுகளுக்கு வேல்யூ கொடுக்கறது, மதிப்பு கொடுக்கறது அண்ட் சந்தோஷமாக இருக்கிறது, எப்போவுமே ஒரு நல்ல ஒரு எனர்ஜியோடு இருக்கிறது, இந்த விஷயங்கள் தான் அவங்க ப்ராக்டிக்கலாக செய்யக்கூடிய விஷயங்கள். இந்த ரெண்டுமே ரெண்டு கலர்ஸில் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்னால் இதை செய்ய முடியல, இது ஆல்டர்னேட்டிவாக எனக்கு கிடைக்க நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் கூட இந்த ரெண்டு கலர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று வந்து இந்த ரெட் கலர், ரெட்டுன்றது வந்து ரொம்ப டார்க் ரெட் போகாமல் லைட் ரெட்டாக இருக்கும். ஸோ இந்த light red and light green, இந்த கிளிப்பச்சை கலர், கிராஸ் க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லைட் க்ரீன், லைட் ரெட், இந்த ரெண்டு கலர்ஸை அவங்க தொடர்ந்து ரேண்டமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களோட கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து மொபைல் கேஸ் கவராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி கூட இவங்க ஏதாவது ஒரு வகையில் அது கனெக்டிவிட்டி இருந்துக்கிட்டே இருக்கணும் இந்த ரெண்டு கலர்ஸும். அப்படி இருந்தாலும் இவங்களுக்கு நான் சொன்ன இந்த ப்ராக்டிக்கல் பரிகாரம் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு கொடுத்து அந்த எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
இந்த ஆண்டு மீனம் ராசிக்காரங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய செய்தி என்ன? அவங்க எந்த கோயில் போய் வழிபட்டா இந்த ஆண்டு சுபிக்ஷமா இருக்கும்?
ஸோ மீன ராசி இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க ரொம்ப உயர்வான எண்ணங்கள் வச்சுருப்பாங்க, உயர்வான விஷயங்கள் செய்யணும்னு நினைப்பாங்க, சுயம்புவாக முன்னேறணும்னு நினைப்பாங்க. அப்படி இந்த 2025ல் எதனா ஒரு விஷயத்துல காலை அடித்து அவங்களுடைய காலை அடியெடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி முன் வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. அண்ட் எதையும் வந்து ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கணும். அண்ட் அதில் தைரியமாகவும் இருக்கணும். ஏன்னா எனக்கு பின்னாடி முருகர் இருக்காரு, முருகர் அதை பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு முனைப்போடு இருக்கணும். ஸோ இந்த 2026 இதை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா இவங்களுடைய லட்சியத்தை கண்டிப்பாக அவங்களால அடைய முடியும். ஸோ இவங்க லட்சியத்தை அடையிறதுக்கு இவங்க கிவ் அப் பண்ணவே கூடாது, மேற்கொண்டு முன்னோக்கி போயிட்டே இருக்கணும், முன்னோக்கி அடியெடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. இந்த 2026ஆம் ஆண்டு எந்த முருகர் கோவிலில் அவங்க வந்து வழிபடும் போது, தரிசனம் பண்ணும் போது இவங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க 27 நட்சத்திர முருகர் கோவிலை தரிசனம் பண்ணணும். இது வந்து திருவண்ணாமலை பக்கம் போலூரில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் இது. அங்கே சுயம்புவாக இருக்கக்கூடிய முருகர் இருப்பார். ஸோ இந்த சுயம்பு முருகர், அதுவும் இந்த 27 நட்சத்திரக்காரர்களும் அங்கே போய் வழிபட வேண்டிய ஒரு கோவில். அந்த கோவிலை இவங்க வழிபடும் போது கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய வெற்றியும் வந்து கிடைக்கும். சுயம்புவாவே அதை அவங்களால அந்த வெற்றியை வந்து சாதிக்க முடியும். ஸோ தொடர்ந்து இந்த கோவிலை வந்து அடிக்கடி தரிசனம் பண்ணிட்டு வர்றது நல்லது. ஸோ இதுதான் இவங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜாக இருக்குது.
மேம், இந்த ஆண்டு 2026 மீனம் ராசிக்காரங்களுக்கான பலன்கள், பரிகாரங்கள் மற்றும் முருகருக்கான மெசேஜ் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. ரொம்ப நன்றி.
நன்றி சார். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. Iraiva நேயர்கள் எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷகரமானதும் அண்ட் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நானும் நம்புகிறேன். அண்ட் இந்த விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய நன்மைகள் இந்த வருடம் சொன்ன மாதிரியே நடக்கும். நடக்கும் போது கண்டிப்பாக இதே பதிவில் கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் தெரிவிக்கும் போது தான் எங்களுக்கும் அது ஒரு உத்வேகமாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையானது எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம் அப்படின்ற ஒரு ஸ்லோகனை எப்போவுமே உங்கள் மனசில் பதிய வச்சுட்டே இருங்க. இந்த 2026ஆம் ஆண்டும் எல்லா விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நானும் வேண்டிக்கிறேன். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.